நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூற்றி எண்பது சதுரடி உள்கட்டமைப்பு, ரெண்டே கால் சென்ட்டுக்கு இடங்க. வடக்கு பார்த்த வீடு ஒரு முப்பத்தி எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, பேசிக்கலாங்க. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பைக் பார்க்கிங், பைக் நிப்பாட்டுறதுக்கான இடம். இந்த ரேம்ப் இந்த கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்துடுது. போர் இருந்தால் இருக்குது பாருங்கள். இந்த இன்வெர்ட்டருக்குலாம் அந்த இது கொடுத்துருக்காங்க, கபோர்டு. சரிங்களா, வீட்டுக்குள்ளே பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஒரு இரநூறு சதுரடிக்கு குறையாத ஒரு பெரிய ஹாலுங்க. ஒண்டர்ஃபுல்லாக வந்து இந்த இது பண்ணியிருக்காங்க. பால் சீலிங்கு, டிவி கபோர்டு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வருதுங்க ஒண்டர்ஃபுல்லாக. இந்த பெட்ரூம் பாருங்கள், ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டு குறையாத ஒரு பெட்ரூமு. இதில் பாருங்கள், இந்த மாதிரி கபோர்டு ஒர்க்கில் இருந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து எல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது வெஸ்டர்ன் வந்துடுதுங்க, அட்டாச்சு. தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், இது இன்னொரு பெட்ரூமுங்க. நூற்றி இருபது சதுரடிக்கு குறையாத ஒரு பெட்ரூமு. மேலெல்லாம் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சீலிங்கில் எல்லாம் கபோர்டு ஒர்க் நல்லா இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே ஒவ்வொரு ரூமுக்கும் இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுது. டைல் ஒர்க் பார்த்திங்களா, கண்ணை கவர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுதா? சரி, அப்படியே நம்ம கிச்சனுக்கு போயிடுவோம். இது பாருங்கள் கிச்சன். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே கொடுத்துருக்காங்க. எல்லாம் மாடுலர் கிச்சன் பாருங்கள். மேலே எல்லாம் வந்து கபோர்டு இருக்குது. எல்லாமே சைடு எல்லாமே கபோர்டு இருக்குது. நல்லா நேர்த்தி அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு அறுபது சதுரடிக்கு குறையாத ஒரு இதாக இருக்குது கிச்சன். வெண்டிலேஷன் ஏரியா. இதில் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். ப்ளக் பாயிண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா, மேலே வந்து ஓப்பன், மேலே வந்து இது இருக்குங்க. ஃபைபர் சீட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. தண்ணி வராது, மழை தண்ணி வராது, காற்று வரும், வெளிச்சம் வரும். இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. சரி, மாடி வந்து மொட்டை மாடிங்க. மேலே வந்து தௌசண்ட் லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. வாங்க அதையும் பார்த்துருவோம். இந்த பார்த்தீங்களா, படியை பாருங்களேன், அகலமாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வருதுங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருக்கா மொட்டை மாடி பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு நம்ம வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த வீடை வந்து நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.